சரிங்க.
இப்படிக்கா அப்படிக்கா
எப்படிங்கக்கா?
இப்படியாக்கா அப்படியா, இப்படி ஒரு பெரட்டு அப்படி ஒரு பெரட்டு, அவ்வளோதான். அப்படியே சூடாக சாப்பிட்டோம்னா,
நான் வேற ஏதோ நினைச்சிட்டேன். சூண்டுன்ட்டு வந்ததுல.
ஏ சூடாக சாப்பிட சூ சூடாக பரிமாறினீங்கன்னா செம்மையாக இருக்கும்.
அப்படி சொல்லு. வெறும் சூ மட்டும் இழுத்து சொன்னீங்கன்னா அப்புறம் என்ன சொல்றது?
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம வீட்டில் என்னென்னா சேமியா செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு சொல்கிறேன். இது வந்து எனக்கு ரொம்ப தெரிஞ்ச ஒரு அக்கா, அக்கான்னு சொல்லலாம், ஃப்ரெண்டுன்னு சொல்லலாம். அவங்க ரொம்ப பெஸ்ட்டு. அவங்க அவங்க எனக்கு சொல்லி கொடுத்தது இந்த மெத்தடு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க பார்க்கலாம் எப்படி. ஃபஸ்ட்டு சேமியா வந்து தண்ணியில் ஊற போட்டுக்கணும். அஞ்சு நிமிஷம் இல்லைன்னா ஒரு அஞ்சு நிமிஷம் உப்பு உப்பு போட்டு நல்லா ஊற போட்டு சேமியா கொஞ்சம் ஊறினு அதை எடுத்து இட்லி சட்டியில் வேக வைக்கணும், தண்ணி இல்லாமல். அவ்வளோதான், நம்ம எல்லாத்தையும் வடிகட்டி எடுத்தாச்சு. நம்ம வேக வச்சிடலாம். கட் பண்ண என்ன பண்ணணும்னா, இட்லி சட்டியில் தண்ணி ஊற்றி இட்லி சட்டியில் தண்ணி ஊற்றி வேக வைக்க போகிறோம். பத்து நிமிஷம் இதை வேக வச்சுட்டு அப்புறம் தாளிச்சு விட போகிறோம். பத்து நிமிஷம் வேக வச்சுக்கோங்க. ஓகேவா? சேமியா வந்துருச்சு. தாளிக்கு தேவையான பொருட்கள் வந்து பெரிய வெங்காயம் ரெண்டு பொடிசு பொடிசாக நறுக்கி வச்சுக்கோங்க. வரமிளகா, அப்புறம் பச்சை மிளகா காரத்துக்கு தகுந்தபடி போட்டுக்கோங்க. நான் ரெண்டு பாக்கெட் சேமியாவுக்கு ரெண்டு பச்சை மிளகா, ரெண்டு வரமிளகா எடுத்துருக்கிறேன். அப்புறம் கொஞ்சம் கருவேப்பிலை, கடைசியில் கொஞ்சம் தேங்காய்.
ஆமா.
எப்படி தாளிக்கிறதுங்கிறது பார்க்கலாம்.
ஆ வாங்க மக்களே பார்க்கலாம்.
கடாயை பற்ற வச்சுட்டு சட்டி வச்சுட்டு சட்டி லைட்டாக காஞ்ச
எண்ணெய் கொஞ்சம்.
கொஞ்சம் உண்டனாவே எண்ணெய் விடணும். அப்போ வந்து சேமியா வந்து நல்லா உதிரி உதிரியாக டேஸ்ட்டாக இருக்கும்.
ஆமா.
எண்ணெய் சூடானோடனே கொஞ்சம் கடுகு கடுகு போட்டுட்டு கடலப்பருப்பு இருந்தால் கடலப்பருப்பு போடலாம், நான் போடலை. அப்புறம் வெங்காயம் பொடிசாக நறுக்கி வச்சுருக்கிற பெரிய வெங்காயம் ரெண்டு.
எண்ணெயில் நல்லா வதக்கிட்டுக்கோங்க. பொன்னிறமாக வர வரைக்கும் வதக்கலாம். வெங்காயம் இந்த அளவுக்கு நல்லா வதக்கணும் எண்ணெயில். அப்புறம் இதுக்கப்புறம் கொஞ்சம் கருவேப்பிலை போடணும். ஒரு சிலர் ஸ்டார்டிங்லேயே போடுவாங்க, நான் கொஞ்சம் வதங்கின பிறகு தான் போடுவேன். இல்லாட்டினா ஒரு மாதிரி மொறு மொறுன்னு ஆயிரும். அதனால கொஞ்சம் லேட்டாக போடுவேன். அப்புறம் இது போட்டு ஒரு கிண்டி விட்டுட்டு அப்புறம் பச்சை மிளகா வர மிளகா சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கிடணும் எண்ணெயில். நல்லா வதக்கின பிறகு ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். இந்த ரெசிபி வந்து ஒரு அக்கா தான் சொல்லி தந்தாங்க. அவங்க வந்து எனக்கு பெஸ்ட்டாக பெஸ்ட்டு அக்கான்னு சொல்லலாம், ஃப்ரெண்டு சொல்லலாம், என்ன வேணால் சொல்லலாம். அவங்க தான் எப்பயுமே எனக்கு செஞ்சால் கண்டிப்பாக எனக்கு கூப்பிட்டு கொடுப்பாங்க. சாப்பிட வச்சுட்டு தான் வீட்டுக்கே அனுப்புவாங்க. அந்த மாதிரி அவங்க. சரி, அவங்க செஞ்சதை உங்களுக்கும் செஞ்சு காமிக்கலாமே அப்படின்னு சொல்லி செஞ்சு காமிச்சு சாப்பிட்டு பாருங்க, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அப்படியே சூடாக சாப்பிட டேஸ்ட்டாக இருக்கும். சரி, அடுத்து என்ன பண்ணலாம் பார்க்கலாங்களா? நம்ம அடுத்து என்ன பண்ண போறோம்னா, வேக வச்ச சேமியாவை எடுத்து கடாயில் போட போகிறோம். நம்ம ஏற்கனவே உப்பு போட்டு தான் வேக வச்சிருக்கிறோம். அதனால திரும்ப உப்பு சேர்த்துறாதீங்க. சுடுதுங்க, ஹெல்ப் பண்ணலாம்ல,
அடுப்பா அடுப்பில் கையை வச்சுன்னா சுடாமல் அப்புறம் என்ன ஒன்று அந்த இது அது வாய் தானே வருது அங்கே வேறு.
திங்கிறதுக்கு மட்டும் வந்துருவீங்க.
எடு, மெதுவாக எடு. உனக்கு மட்டும் திங்கிறதுக்கு வராதா?
ம் நான் செய்கிறேன் கஷ்டப்பட்டு.
ஆ,
குறை சொல்லுவீங்கல்ல,
வேறு எடுக்க தெரியல.
எடுத்துருவேன் பாக்குறீங்களா? ஓவரா பேசுவீங்க.
அதான் வேறு.
ஐயோ, எடுத்துடுற கைப்புல.
நல்லா கெட்டியாக பிடிச்சிக்க, கீழே கடிச்சுனா. ஏய், இட்லி மாதிரி வந்திருக்குது.
இதை வேக வச்சிருக்கிறோம்ல. எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு நான் செய்யறேன் ஃப்ரெண்ட்ஸ். நீங்க செஞ்சு பாருங்க, ஆனா டேஸ்டா இருக்கும்.
ஆமாம், நிறைய தடவை தின்னு தின்னு பார்த்துட்டாளுங்க இவ.
ம் ஆமா, அக்கா செஞ்சா எனக்கு சாப்பிட விடாம அனுப்ப மாட்டாங்க.
தேங்காய் பூ வாசம். தேங்காய் வச்சிருக்கிறியா?
உங்க வாய்க்குள்ள போறதுக்கு வைக்கல.
ம். பார்த்து கிண்டு, உடச்சட்டி உடச்சிடாத.
அட கிண்டல் பண்ணுவாங்க பாரு, இந்த அடுப்புல எப்படி நின்று சமைக்கிறாங்கன்னு. இருக்குதுன்னு சேமியா ஒரே ஜாலியா இருக்குது.
புரியல. ம்.
உதிரி உதிரியாம இருக்குது சேமியா, ஒரே ஜாலியா இருக்குதுன்னு.
ஆ, இங்கே மூஞ்சி காட்டு.
பயந்துருவாங்கன்னு நினைக்கிறேன்.
ஃப்ரெண்ட்ஸ், பாசத்தையும் கலந்து கொடுத்தீங்கன்னா அவ்வளோ டேஸ்டாக வரும்.
ம்.
அதுக்காக பாசத்தை நம்ம என்ன அதுலயே போட முடியும்? புன்னகையோட செய்யணும் சாப்பாடுலாம். அவ்வளோதான். இங்க பாருங்க, உதிரி உதிரியா வந்துருச்சா?
இங்க
ம்,
ஆமாம்.
சூப்பரா இருக்கா? இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம்.
ஆ, செம்ம டேஸ்ட்டாக இருக்கு. ஆ, தேங்காய் போடவே தேங்காய் போடவே இல்லை.
அதான் அதான் போடு, அவசரப்படாதீங்க.
ம்.
நம்ம வந்து அப்படியே தேங்காவை மெதுவாக தூவி விடணும்.
அப் ஏன் வசதியாக தூவுனா உள்ளே இறங்காதா?
எது கடைசியாக தூ தேங்காய் போடுறோம்னா ஒரு மாதிரி வெந்த மாதிரி ஆயிரும் தேங்காய், டேஸ்ட் கம்மியாயிரும்.
ம். ஆமாங்க. சரி சரிங்க.
அதுக்காக தான் பெரியவங்க சொல்றது கேளுங்க.
சரிங்க. நான் ஆ, சரிங்க, நீங்கள் சொன்னால் கேட்பேங்க. என்ன பண்ணுற?
இருங்க,
மிரட்டுவியாட்டுக்குது.
நம்ம தேங்காய் பூவை போட்டு ஒரு கிண்டு கிண்டி அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு தேங்காய் பூ போட்டுட்டு லைட்டாக ஒரு பெரட்டு.
ம். சரிங்க.
இப்படிக்கா அப்படிக்கா,
எப்படிங்கக்கா?
இப்படியாக்கா அப்படியா, இப்படி ஒரு பெரட்டு, அப்படி ஒரு பெரட்டு, அவ்வளோதான். அப்படியே சூடா சாப்பிட்டோம்னா,
நான் வேற ஏதோ நினச்சிட்டேன். சூண்டுன்ட்டு வந்ததுல்ல.
ஏ சூடா சாப்பிட சூ சூடா பரிமாறினீங்கன்னா செம்மையா இருக்கும்.
அப்படி சொல்லு. வெறும் சூ மட்டும் இழுத்து சொன்னீங்கன்னா அப்புறம் என்ன சொல்றது?
ஆஹ் மக்களே, நான் தப்பா யாரையும் சொல்லவே இல்லை, இதுக்கு எனக்கு சம்மந்தம் கிடையாது.
எதுவும் நினச்சிக்காதீங்க.
நான் எனக்கு தெரிஞ்சது நான் சாப்பிட்டது நீங்களும் சாப்பிடணும்னு நினச்சி ஷேர் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். மனசார செஞ்சு சாப்பிடுங்க. இந்த ரெசிபி எப்படி இருந்துச்சுன்னு கண்டிப்பாக கமெண்ட்ல சொல்லுங்க. நல்லா இருந்தாலும் சரி, எப்படி இருந்தாலும் சரி, பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க நம்ம சேனலை.
ஆமாம்.